அடிகளார் அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு அழைத்து நிற்கிறேன்.
நம்முடைய ஆயத்தந்தை அவர்களே, நம்முடைய யாழ் அரச அதிபர் அவர்களே, அன்புள்ள குருக்களே, அருட்சகோதரிகளே, அருட்சகோதரர்களே, அன்புள்ள பாசையூர் பங்கு இறை மக்களே, அன்பான ஏனைய இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். இது ஏற்புரை சொல்வதற்கான நேரமும் இல்லை, அதை கேட்பதற்கான காலமும் நேரமும் இல்லை. இருந்தாலும் இந்த காலை பொழுது, இந்த நாள் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு அழகான ஒரு நாள் என்பதால் இந்த நாளிலே நம்முடைய நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டின் மைல் கல்லை ஞாபகப்படுத்துகின்ற, நினைவுபடுத்துகின்ற ஆக்கங்களை தாங்கி வருகின்ற இந்த நூல் வெளியீட்டுக்கு என்னுடைய ஏற்பினையை நான் வழங்குவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இக்கரைக்கும் அக்கரைக்கும் பரிசலோட்டி பரிசலோட்டி எக்கரை என்கரை என்று மறக்கும் இடையோ இடையோடும் நதி மெல்ல சிரிக்கும் என்ற ஒரு கவிதையோடு இந்த ஏற்புரையை நான் ஆரம்பிக்கின்றேன். ஒரு படகோட்டி இரண்டு கரைக்கும் இடையே மாறி மாறி தன்னுடைய படகை ஓட்டிக் கொண்டிருக்கின்றான். ஒரு கட்டத்திலே அவன் எது என்னுடைய கரை, எங்கிருந்து புறப்பட்டேன் என்ற அந்த அதை அவன் மறந்து விடுகின்றான். அந்த வேளையிலே இடையோடுகின்ற நதி மெல்ல அவனை பார்த்து சிரிக்கின்றது என்பது இந்த கவிதையினுடைய கருத்தாக, செய்தியாக இருக்கின்றது. இன்றைக்கு இலக்குகளற்று, இன்றைக்கு நோக்கங்கள் இல்லாமல், கொள்கை இல்லாமல் தாறுமாறாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தனி மனிதர்களுக்கும் ஒரு சமூகத்துக்கும் இந்த கருத்து, இந்த கவிதையை பொருந்துவதாக நான் கொள்கின்றேன். பரபரப்பாக இயங்கி வருகின்ற இந்த உலகத்திலே இலக்குகளற்ற மானுட சமூகத்தை நாங்கள் காணுகின்ற பொழுது நம்முடைய பாசையூர் கிராமம், கடலோடி கிராமம், அந்தோணியார் என்கின்ற ஒரு ஒற்றை சொல்லால் திசை மாறி போகாமல் நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் இறை விசுவாசம் என்கின்ற புள்ளியிலே அது நிலைத்து நின்று இன்று வரை பயணித்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அது ஒரு பெருமைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது.
இன்றைக்கு நாங்கள் இந்த மலரை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதனுடைய அட்டை படம் அது அழகாக எளிமையாக வடிவமைக்கப்பட்டு ஒரு அட்டை படமாக இருக்கிறது. அதனுடைய முகப்பிலே இருக்கின்ற ஆலயத்துடைய முகப்பு தோற்றம் கம்பீரமாக காணப்படுகின்றது. அதை அடுத்து வருகின்ற அந்தோணியாருடைய திருச்சுர சொரூபம் அது வெறும் சொரூபம் அல்ல, இந்த சமூகத்தினுடைய மக்களுடைய ஆன்மாவாக உயிராக அது இருக்கின்றதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதோடு பழைய புதிய திருத்தந்தையர்கள் தங்களுடைய ஆசீர்வாதங்களை பங்கு தந்தைக்கும் இந்த பங்கு சமூகத்திற்கும் தந்திருக்கின்றார்கள். அதோடு நம்முடைய ஆயர் அவருடைய அட்டை படமும் அவருடைய பட திருவுருவ படமும் அங்கே காண்பிக்கப்பட்டிருக்கின்றது, பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஆசை செய்திகள் என்கின்ற பகுதிக்குள்ளே வருகின்ற பொழுது நம்முடைய யாழ் ஆயருடைய ஆசை செய்தி இரண்டு செய்திகளை தங்கி தாங்கி வருகின்றதை பார்க்க முடியும். ஒன்று, இரண்டு வரலாற்று செய்திகளை. ஒன்று, இந்த ஆலயம் நாங்கள் இப்பொழுது பார்க்கின்ற இந்த ஆலயம் அது கட்டி முடிப்பதற்கு, அது முழுமை அடைவதற்கு பல்வேறு பல ஆண்டுகள் எடுத்ததாக தன்னுடைய ஆசை செய்தியிலே அவர் குறிப்பிடுகின்றார். அத்தோடு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து இந்த பாசையூர் பங்கு தனி பங்காக செயல்பட்டதாக இயங்கியதாக கூறப்படுகின்றது. இந்த பாசையூர் பங்கு யுவானியார் ஆலயம் மற்றும் கொழும்புத்துறை சோமாலை மாதா ஆலயத்தை உள்ளடக்கிய பங்குகளாக பங்காக இருந்து பின்னர் தனி பங்காக மாறியிருந்தது என்பது இந்த கட்டுரையிலிருந்து அவருடைய ஆசை செய்தியிலிருந்து தெரிய வருகின்றது. இன்னும் பங்கு தந்தையினுடைய பங்கு தந்தையினுடைய ஆசை செய்தியிலே பார்க்கின்ற பொழுது கத்தோலிக்க திரு அவையினுடைய மரபிலே புனிதர்களுடைய வணக்கம் இன்றியமையாத ஒன்றாக இருக்கும் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார். அதே வேளையிலே அன்னை மரியாளுக்கு
வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அறிஞர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். சிறப்பு பிரதிகள் பிரதிகளை வாங்கி உம்மை மகிழ்விக்கும் விதமாக.
சிறப்பு பிரதிகளை வாங்குவதற்காக வலயத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட அனைவரையும் ஒன்று கூடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சிறப்பு பிரதிகளை ஜீவிதா, திருமதி மரியவாசன் மேரி ஆஞ்சலா,
அதுக்கடா அதுக்கடா ம் சரி வாங்க.
திரு ஆசத்துரை பச்சக்கிளி, திரு கே பவுன்துரை, திரு பொன்னுத்துரை கணேஷ், திரு எஸ் ராஜேந்திரா, தினேஷ் தேவதாஸ், திருமதி டி மஞ்சு, திருமதி டிலான் லைலா, திரு ஜோவனா வின்ஸ்லோ, திரு ஜேசுதாஸ், திரு லெபோன் சுமன்,
தினேசன்.
திரு பிலிப் பென்சன், திரு ஜெனா, திரு செபஸ்தியாம்பிள்ளை மெக்கல் தாசன், திருமதி அல்பிரட் சில்வரினா, திரு யோவான் செல்வராஜன், திருமதி ஜெனிதா ஜெயராஜ்,
இவனுக்கா? ம்.
திரு டென்னிஸ், இதுவரை நேரமும் சிறப்பு பிரதிகளை வழங்கிய எமது பங்கு தந்தைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இறுதியாக இந்நேரம் வரை.